Hi, hello viewers, welcome back to Vasanthabala Impon jewellery channel. Today new கலெக்ஷன்ஸில் என்ன பார்த்துட்ருக்கோம்னா ஐம்பொன் முகப்பு செயின் தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த முகப்பு செயின் பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் மெட்டலால் பண்ணி மேலே கோல்ட் பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த செயின் பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி தாங்க இந்த செயின் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். அதனால் இந்த செயினில் நம்ம கடையோட சீல் இருக்குங்க. இந்த செயினுக்கு 6 month guarantee, 1 year exchange offer இருக்குங்க. நம்ம கடைக்கு நியூ கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா வந்திருக்குங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து கடையில் பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லைன்னா கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குங்க. இந்த செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 975 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து கடையில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி, மதுரை-தேனி மெயின் ரோடு, தேவர்சிலை பக்கத்தில் இருக்குது. இன்னும் டீட்டெயில்ஸ்க்கு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் போடுற இந்த மாதிரி நியூ கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம கடையோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.